தரித்திரம் தரும் இந்த பத்து பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் உடனே உடனடியாக தூக்கி போட்டு விடுங்கள். ஒன்று, உபயோகமில்லாத காலணிகளை வீட்டில் வைத்திருந்தால் உடனடியாக தூக்கி எறிந்து விடுங்கள். ரெண்டு, தேய்ந்து போன துடைப்பம் வேண்டவே வேண்டாம் வீட்டுக்கு. மூன்று, ஓடாத கடிகாரம். ஒன்று, பேட்டரி போட்டு கடிகாரத்தை ஓட விடுங்கள், இல்லாவிடில் அதை தூக்கி எறிந்து விடுங்கள். நாலு, கிழிந்த துணிகள். கிழிந்த துணிகள் வீட்டில் இருக்கவே கூடாது. ஐந்து, பியூஸ் போன பல்புகள் வெளியில் தூக்கி எறிந்து விட வேண்டும். ஆறு, விரலில் இருந்து வெட்டிய நகங்கள் வீட்டிற்குள் இருக்கக்கூடாது. முக்கியமாக வீட்டின் வெளியே சென்றுதான் நகங்களை வெட்ட வேண்டும். மீறி வீட்டிற்குள் வெட்டினால் உடனடியாக அதை அள்ளி எடுத்து வெளியில் போட்டு தூக்கி எறிந்து விட வேண்டும். ஏழு, தலையில் இருந்து உதிர்ந்த முடிகள். வீட்டில் முடிகள் சுற்றி கொண்டே இருக்கக்கூடாது, தரித்திரம் சுற்றி கொண்டே இருக்கும். உதிர்ந்த முடிகளை எடுத்து உடனடியாக அப்புறப்படுத்தி விடுங்கள். குளியல் அறையில் இருந்தாலும் சரி, உடனடியாக அதை எடுத்து குப்பை தொட்டியில் போட்டு வெளியில் போட்டு விடுங்கள். எட்டு, கிழிந்த மிதியடிகள் வீட்டில் இருக்கவே கூடாது. ஒன்பது, புகைப்படங்களில் இருக்கும் தூசிகள். இது ஆகவே ஆகாது வீட்டிற்கு. தூசிகள் இருந்தால் உடனடியாக தட்டி விட்டு விட வேண்டும். பத்து, கண்ணாடி துண்டுகள் வீட்டிற்குள் இருக்கவே கூடாது. இவை அனைத்தும் வீட்டிற்குள் இருந்தால் உடனடியாக வெளியில் ஏற்றிவிடுங்கள். தரித்திரம் தரும் இந்த பத்து பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் உடனடியாக தூக்கி போட்டு விடுங்கள். மிக மிக முக்கியம். அதில் ஒன்று இருந்தால் கூட உடனடியாக அப்புறப்படுத்தி விடுங்கள் விடுங்கள்.